நண்பர்களே, நன்றிகள்.
நண்பர்களே, எல்லாருக்கும் நன்றிகள். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். அதுக்கு உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் எல்லாருமே வாழ்த்துக்கள். அடுத்து நாங்கள் ஒன் மில்லியன் வர நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். ஒன் மில்லியன்
நண்பர்களே, இப்போ நம்ம ஒன் கே subscribe வந்ததுனால மனமார்ந்த நன்றி நண்பர்களே. அதனால்
ஒன்
வாங்க கேக்கு வெட்டலாம்.
ம்
வாங்க நண்பர்களே, நம்ம கேக்கு வெட்டலாம்.
சரி சரி
சரி சரி
வாங்க நண்பர்களே, நம்ம கேக்கு வெட்டலாம்.
கை தெரியல.
எடு,
எடு எடுத்துக்க.
இங்கே அங்கே பாரு, அங்கே வச்சுட்டு அங்கே பார்க்கணும்.
அவினாஷ் வச்சுடு. என் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இப்படி காட்டுங்க. ஆமா, இரு இரு, இரு. இப்போ காட்டு. இப்போ சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்போ பாப்பா கூட்டுறேன், காட்டு.
ஐயோ, கீழே போடாத பாப்பா.
ஊட்டு.
ஓகே நண்பர்களே.
இந்தா, இந்தா, இரு.